Praise the Lord. லூக்கா சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்துல, உங்கள் இருதயங்கள் பெருந்திண்டியினாலும் வெறியினாலும் லௌகிக கவலைகளினாலும் பாரம் அடையாதபடிக்கும் நீங்கள் நினையாத நேரத்தில் அந்த நாள் உங்கள் மேல் வராதபடிக்கும் எச்சரிக்கையா இருங்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எவ்வளவு பெரிய கோடீஸ்வரராய் இருக்கட்டும், எவ்வளவு பெரிய லேண்ட்லார்டா இருக்கட்டும், அத்தனை மனிதர்களுக்கும் உலகத்தை குறித்த கவலை, உலகத்தை குறித்த பாரம் எல்லாருடைய இருதயத்திலையும் இருக்குது. பெரிய கோடீஸ்வரன் தானே, அவனுக்கு என்ன கவலை அப்படின்னு நம்ம நினைக்கலாம். என்ன கவலை இருக்கும் தெரியுமா? என்னைய விட இத்தனை கோடி செலவு பண்ணி அவன் பெரிய வீடு கட்டியிருக்கான், அதை விட நானு பல மடங்கு கோடி செலவு பண்ணி வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுவான். எவ்வளவு பெரிய லேண்ட்லார்டா இருந்தாலும் அவனுக்கு நூறு ஏக்கர் இருக்குது, என்கிட்ட எழுபது ஏக்கர் தான் இருக்குது. அவன்கிட்ட பத்து தோப்பு இருக்குது, எனக்கு அஞ்சு தோப்பு தான் இருக்குது. நான் எப்படியாவது இன்னும் வாங்கி அவனை விட மேல போகணும் இப்படின்னு ஆசைப்படுவான். எல்லா மனிதர்களுமே அப்படித்தான். தன்னை விட மேல இருக்கிற மனிதர்களை பார்த்து தான் வாழ்க்கையில நிம்மதியே இல்லாம யோசித்து யோசித்து உலக கவலைகளிலேயே வாழ்நாள் முழுவதையும் ஓட்டி சீக்கிரமா வியாதியில விழுந்துடுறான். பிரியமானவர்களை, தனக்கு கீழே கொஞ்சம் சிறுமையா இருக்கிறவர்களை பார்க்கும் பொழுதுதான் கர்த்தர் தன்னை நடத்தி வருகிற அற்புதமான ஆச்சரியமான வழி நடத்துதல்களை நாம் உணர முடியும். ஆண்டவருக்கு நன்றி சொல்ல முடியும். அந்த எளிமையான மனிதனுக்காகவும் ஜெபிக்க முடியும். பிரியமானவர்களே, பிரசங்கி ரெண்டு இருபத்தி ஆறுல நல்லவன் அனுபவிப்பதற்கு தேவையானவைகளை சம்பாதித்து சேர்த்து வைக்கிற வேலைய துன்மார்க்கனுக்கும் பாவிக்கும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறாராம். அப்ப ஓடி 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 சம்பாதிச்சு அந்த சம்பாத்தியத்தை கடைசி வரைக்கும் அனுபவிக்க முடியாது. யாருக்கு எந்த நேரம் என்ன ஆகும்னே தெரியாது. உலக கவலைகள்ல இருதயத்தை செலுத்தாம அதை விட விசேஷமான மறுமைக்குரிய காரியங்கள் நிறைய இருக்குது பிரியமானவர்களே. நம்ம மரிக்கும் போது வீட்டு பத்திரம், நிலத்து பத்திரத்தை எல்லாம் நம்ம இடுப்புல கட்டி விட்டு யாரையும் அடக்கம் பண்ண மாட்டாங்க. நமக்கு தேவையான காரியம் எது, அதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். மார்க் சுவிசேஷம் நாலு பதினெட்டுல வசனத்தை காதுல கேட்டோம், அது இருதயத்துல வேலை செய்யாத அளவுக்கு இந்த உலக கவலையும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் மற்ற இச்சைகளும் உள்ளுக்குள்ள புகுந்து வசனத்தை நெருக்கி போடுதுன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த கவலைகள் நமக்கு தேவையில்லாத கவலைகளா இருக்கிறது. வசனங்களை நெருக்கி போடும் பொழுது கர்த்தருக்கு பிரியமாய் நம்ம வாழவே முடியாது. பிலிப்பியர் மூணு பத்தொன்பதுல வாசித்து பாருங்க.
பூமிக்கு அடுத்தவைகளை சிந்திக்கிறவனுக்கு அவனுடைய வயிறு தான் தேவனா இருக்குதுன்னு சொல்லுது. அவனுடைய முடிவு அழிவுன்னு சொல்லுது. இப்படி ஒரு கூட்டம் பாருங்க. ஓடி ஓடி உழைக்கணும் சேர்க்கணும்னு சொல்லி ஒரு கூட்டம் உலக கவலையினால. இன்னொரு கூட்டம் எந்த நேரமும் தின்னுக்கிட்டே இருக்கணும், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், வாழ்றதுக்காக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க தங்களுடைய சாப்பாடு விஷயத்துல கரெக்டா டயட் ஃபாலோ பண்ணுவாங்க. தங்களுடைய சரீரத்தை நல்லா ஸ்டெடியா வச்சுக்கிருவாங்க. சாப்பிட்றதுக்காகவே வாழ்ற கூட்டம் இருக்குது பாருங்க. எத்தனை ஆயிரம் பிரச்சனை இருக்கட்டும், எனக்கு வாய்க்கு ருசியானது வயிற்றுல போய்கிட்டே இருக்கணும், எந்த நேரமும் தின்னுக்கிட்டே இருக்கணும். இந்த கூட்டம் சொல்லுது, புசிப்போம் குடிப்போம் நாளைக்கு சாவோம், உலகத்துல இருந்து நம்ம என்ன சாதிக்க போறோம் அப்படின்னு இந்த கூட்டம் சொல்லுது பாருங்க. அப்ப நாளைக்கு சாவும் போது மரணத்துக்கு அப்புறம் ஆத்மா எங்க போகுது அப்படிங்கிறத யோசிக்கிறதுக்கு கூட அவர்களுடைய புத்தி வேலை செய்யாம மழுங்கி போன புத்தியா காணப்படுது. இன்னைக்கு நம்ம எதை பத்தி கவலைப்படுறோம்? இம்மைக்குரிய கவலை நமக்கு வேண்டாம் பிரியமானவர்களே. மறுமை என்று ஒரு காரியம் இருக்கிறது. மறுமை, பரலோக ராஜ்யம். பிலிப்பியர் மூணு இருபதுல சொல்லப்பட்டிருக்கிறது, நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது, அங்கிருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வர காத்து கொண்டிருக்கிறோம்னு சொல்லி அந்த வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை வெகு சமீபமாய் இருக்கிறது. அதற்கான அடையாளங்கள் எல்லாம் எவ்வளவோ எவ்வளவோ நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு சில அடையாளங்கள் மட்டும்தான் நடக்க வேண்டிய பாக்கி பிரியமானவர்களே. இன்றைக்கு நான் மறிச்சேனா நித்திய நித்தியமாய் இருக்கக்கூடிய பரலோக ராஜ்யத்தை நான் சுதந்திரிப்பேனா என்பதை குறித்து நாம் யோசித்து கவலைப்பட வேண்டியது மிகவும் அவசியமாய் இருக்கிறது. நியாய தீர்ப்பில என்னை ஆண்டவர் நிறுத்தி விடுவாரோ என்பதை குறித்து நாம் பயந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது. இப்படிப்பட்ட தேவையான கவலைகளை எல்லாம் விட்டுட்டு தேவையில்லாத உலக காரியங்களிலே கவனம் செலுத்தும் பொழுது கட்டாயம் கர்த்தருக்கு பிரியமா நம்மளால வாழவே முடியாது. இத மரியாள் நன்கு அறிந்திருந்தா. அதனால்தான் லூக்கா பத்து நாற்பத்தி ரெண்டுல தேவையானது ஒன்றே என்று சொல்லி ஆண்டவராகிய கர்த்தருடைய பாதத்தை மாத்திரம் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்காய் அவள் தெரிந்து கொண்டாள்னு பாக்குறோம். மார்த்தா ஆண்டவரை பார்த்து சொல்ற, ஆண்டவரே என்னை அவ தனியா விட்டுட்டு உங்க கூடயே வந்து உட்காந்துருக்காளே, நான் தனியா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கனே, உங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லையா அப்படின்னு மார்த்தா கேட்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய், தேவையானது ஒன்றே, அதை மரியாள் தேடிக்கிட்டா, நீயும் அதை தேடு அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு பாருங்க. இன்றைக்கு நாம் இம்மைக்குரிய கவலைகளை விட்டுட்டு மறுமைக்குரிய காரியங்களை யோசித்து பயந்து நடுக்கத்தோடு வாழ்வோமே ஆனால் கர்த்தர் நமக்கு உதவி செய்து நம்மை நேர்த்தியாய் வழிநடத்துவதற்கு அவர் தன்னுடைய கரத்தை நீட்டுகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.